வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தேவகோட்டையில் உள்ள கோட்டையம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து கோட்டையம்மன் கோவில்ல மேடை போடுறது. இந்த இது பாத்தீங்கன்னா அந்த பீடத்துல வந்து அரிசி மாவு பூசி வச்சிருக்காங்க. பீடம் வந்து நம்ம ஒரு வருஷம் கழிச்சு பூஜை ஆரம்பிக்க போறதுனால அந்த அரிசி மாவால சுத்தம் பண்ணிட்டு இப்போ வந்து பீடத்துக்கு அபிஷேகம் ஆக போகுது. முதல்ல எண்ணெய் காப்பு எண்ணெய் அபிஷேகம் பண்றாங்க. அதை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து மேடை போடுறதுனா என்னங்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து விளக்கமாக காமிக்க போகிறேன். நீங்கள் அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல எண்ணெய் அபிஷேகம் ஆகுது. அதை தொடர்ந்து திரவிய பொடி வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. எண்ணெய்க்கு அடுத்து திரவிய பொடி அபிஷேகம் நடக்குது. அதை தொடர்ந்து பால் அபிஷேகம் நடைபெறதை நம்மளால பார்க்க முடியும். எப்பயுமே கோட்டை அம்மன் குளிர்ந்தா உலகமே குளிரும் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஒரு பெரியவங்க சொன்னாங்க. அதனால அம்மனுக்கு எல்லா அபிஷேகமே குளிர குளிர தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து பால் அபிஷேகம் எல்லாருமே வந்து அம்மனுக்கு வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதனால அபிஷேகம் குளிர நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து தயிர் அபிஷேகம் பண்றாங்க. அதை தொடர்ந்து தேன் அபிஷேகம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து வாழைப்பழமும் சர்க்கரையும் வைத்த பஞ்சாமிர்தம் அபிஷேகமாகிறது. அதைத் தொடர்ந்து மாம்பழ அபிஷேகம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பலாச்சுளை அபிஷேகம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாதுளை முத்துக்கள் அபிஷேகம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து சாத்துக்குடி பழ சாறு அபிஷேகம். அதைத் தொடர்ந்து இளநீர் அபிஷேகம். அதனைத் தொடர்ந்து கற்கண்டு அபிஷேகம். அதனைத் தொடர்ந்து சந்தன அபிஷேகம். அதனைத் தொடர்ந்து மஞ்சள் அபிஷேகம்.
அதனைத் தொடர்ந்து பன்னீர் அபிஷேகம். அதனைத் தொடர்ந்து பீடத்தின் மேலும் நான்கு புறமும் மஞ்சள் உருண்டை பிடித்து வைப்பார்கள். மஞ்சள் உருண்டைகளின் மேல் எலுமிச்சம்பழம் வைப்பார்கள். அதனைத் தொடர்ந்து பக்தர்களிடம் வாங்கின ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் வந்து பீடத்தை சுற்றி வைப்பாங்க. வச்சதுக்கு அப்புறம் குங்கும அபிஷேகம் நடைபெறுகிறது. இதுதான் வந்து நிறைவான அபிஷேகம். இதனைத் தொடர்ந்து மேடைக்கு அலங்காரம் பண்ணுகிறார்கள். அதன் பிறகு உள்ள வந்து நகர பள்ளிக்கூடத்துக்குள்ள பிள்ளையார் முருகன் இருக்கு. அங்கதான் போய் முதல்ல தீபம் காட்டிட்டு வருவாங்க. நம்ம இங்க முன்னாடி உள்ள உட்கார்ந்துருந்தனால எந்திரிச்சு போய் அதை எடுக்க முடியல. அந்த வீடியோ கார்டு எடுக்க போறதை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க எல்லாரும் உள்ள போய், ஆண்கள் எல்லாருமே உள்ள போவாங்க. போய் பிள்ளையாருக்கும் முருகனோட வேல் அங்கே இருக்கும், அதுக்கும் தீபம் காட்டிட்டு அங்கிருந்து நெல் மணியை வந்து எடுத்துட்டு வருவாங்க. மேடை போடுறதுன்னா என்னன்னு உங்களுக்கு அடுத்து சொல்றேன். அதுக்காக உள்ளதுதான் அந்த நெல். அதை அங்கேருந்து சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வருவாங்க. அதுக்கிடையில இங்கே பீட அபிஷேகம் ஆன இடத்துல ஒரு ஆட்சி வந்து கோலம் போடுறதை நம்மளால பார்க்க முடியுது. எப்பயுமே வந்து முன்னாடி வந்து உட்கார்றவங்க மூணு நாலு பேருமே வந்து கோலப்பொடி வச்சிருப்பாங்க. யார் வேணாலும் எந்திரிச்சு அவங்க சாமிக்கு வந்து கோலம் போடுறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ எல்லாரும் அந்த மேலதாளத்தோட வராங்க. அந்த அவர் சுவாமி கையில இருந்ததுதான் வந்து நெல் மணி. அப்படியே அவங்க அதை எடுத்துட்டு ஆண்கள் எல்லாம் அவங்களோட கூட வராங்க. அவங்க எல்லாரும் உள்ள சன்னதிக்குள்ள போறதை நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் இப்போ நம்ம வந்து மேடை போடுறதுன்னு சொல்ற அந்த முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஐயா உட்காந்துருக்கிறது தெரியுதா? சாமியோட பீடத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு. அங்க ஒரு மேடை இருக்கு. அந்த மேடையில வந்து அவர் ஒரு வேஷ்டி விரிச்சு அதுல வந்து காலையில வந்து கோட்டை பழைய கோட்டையம்மன் கோவில் இருக்கு. அங்கிருந்து வந்து மண்ணை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த மண்ணை வந்து முதல்ல அவர் தூவிட்டு அதுல வந்து நெல் மணி தூவி தண்ணி தெளிப்பாங்க. நமக்கு அந்த போட்டோகிராஃபர் கூட்டம் எல்லாத்துக்கும் இடையில அவர் அந்த உள்ள தெரியுறாரு பாருங்க. கொஞ்சம் உத்து பார்த்தா அந்த மேடை அந்த வேஷ்டிலாம் உங்களுக்கு தெரியும். அங்கதான் வந்து அவர் வந்து அதெல்லாம் போடுறாரு. அந்த பக்கம் ஒருத்தவங்க இருந்து தண்ணி தெளிக்கிறது எல்லாமே உங்களால பார்க்க முடியும். இவர் வந்து மேடை கீழே சாமி கீழே உட்கார்ந்துருக்காரு பாருங்க. அந்த இதுலதான் நம்ம பார்க்க முடியுது இங்க இருந்து தூரத்துல இருந்து.
ஆடி அஞ்சு ஜூலை இருபத்தொன்னு இன்னைக்கு திங்கட்கிழமை சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு மேடை போட்டாங்க. இந்த மேடை போட்டாச்சு அப்படின்னா எங்க அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிற முஸ்லிம்ஸ் கூட நான்வெஜ்லாம் சமைக்க மாட்டாங்களாம். கண்டிப்பா எட்டு நாளைக்கு, அதாவது அடுத்த செவ்வாய்க்கிழமை ரெண்டாவது பிள்ளி பொங்கல்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் கண்டிப்பா அவங்களாமே சமைக்க மாட்டாங்களாம். தேவகோட்டையிலேயே யாருமே நான்வெஜ் வந்து கோழியெல்லாம் அறுக்க மாட்டாங்களாம். வெளியூர்ல இருந்து வேணா கொண்டு வந்து விற்பாங்களாம் மற்றவங்களுக்கு. அதுவுமே வந்து அந்த ஏரியால இருக்கிறவங்க பெரும்பாலும் சாப்பிடாமே இருப்பாங்க மற்றவங்களும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து அந்த மேடை கீழே அவர் இருக்கிறத பார்த்துட்டு இருக்கையிலேயே நான் இந்த இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து அந்த மேடை போடுறதுங்கிறது அந்த மேடை கீழே தான் அவங்க பண்றாங்க. மேலதான் சாமி அலங்காரம். திரை போட்டாங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு நம்ம வந்து அந்த மேடையை நம்ம பார்க்க முடியாது, அங்க உள்ளதான் இருக்கும். அது அங்க வந்து அந்த இன்னைக்கு நெல் போட்டிருக்காங்க இல்லையா, அது முளைக்கும். அதுதான் வந்து பதினஞ்சாவது நாள் அம்மாவை நீர்ல வைக்கிறதுன்னு சொல்லி அந்த மேடையில இருக்கக்கூடிய அந்த மண், அந்த நெல் முளைச்சிருக்க முளைப்பா எல்லாத்தையும் கொண்டு போய் நீர்ல கரைக்கிறதான் அன்னைக்கோட அந்த திருவிழா நிறைவு பெறும். இன்னைக்கு மேடை போடும்போது தேவகோட்டில இருக்கிறவங்க அந்த பதினஞ்சாவது நாளும் இருக்கணுங்கிறது ஒரு ஐதீகம். அதனால இடையில வெளியூருக்கு போகணும், வேலை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து சாயங்காலம் பக்கத்து ஊர் காரைக்குடி இல்லைன்னா இந்த பக்கம் கண்டதேவி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊருக்கு அவங்கெல்லாம் போயிடுவாங்க. ஸோ நான் இந்த இதை சொல்லிட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த மேடை வந்து அங்கே அங்கே நம்மளுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபருக்கு இடையில இடைவெளியில தான் தெரியுது, நல்லா பார்த்தா தான் தெரியுது. ஸோ அதையும் பார்த்துட்டே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது சாமிக்கு மேலே தீபம் ஆகுது. நாளையிலிருந்து அந்த இடத்துல வந்து சாமி உருவம் வச்சு அம்பாளோட உருவம் வச்சு அலங்காரம் ஆகும். இந்த அலங்காரம் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பூசாரி வந்து தியாகராஜன், இவங்களுடைய மாப்பிள்ளை ஆனந்த் தான் வந்து சாமிக்கு டெய்லியுமே அலங்காரம் பண்ணுவாங்க. நம்ம அவங்கள வந்து கடைசியா சந்திக்கலாம். இவங்க பாருங்க, இன்னைக்கு அந்த மேடை காமிக்கிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அதுல திரை போட்டுருவாங்க. நமக்கு வந்து அந்த கீழே எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் பதினாறு பேர் வந்து இந்த பூசாரிங்கள் இருப்பாங்க. மாத்தி மாத்தி வேலை நடக்கும். நிறைய பேர் வந்து நூத்தி எட்டு பிரகாரம்லாம் வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நாளையிலேருந்து தான் அம்மனுக்கு வந்து அலங்காரம் ஆகும். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமையிலேருந்து அலங்காரம், முக்கியமான அலங்காரம் வந்து பூக்கள் அலங்காரம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காய்கள் கனிகள் வச்சு ஒரு அலங்காரம் இருக்கும், வளையல் வச்சு ஒரு அலங்காரம் இருக்கும். விதவிதமா டெய்லி ஒரு அலங்காரம் இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து டெய்லி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம இப்ப அடுத்து மேடைக்கு தீபம் ஆகிறத பார்க்குறோம். எப்பயுமே அபிஷேகம் மே இந்த மேடைக்கு தான் ஆகும், பீடத்துக்கு தான் ஆகும். தேவகோட்டையில் இருக்கக்கூடிய நகரத்தார்கள் எந்த ஊரில் வெளிநாடு வெளி வெளியூர் எங்க வசிச்சாலும் ஆறாயிரம் புள்ளியும் இந்த பதினைஞ்சு நாட்களில் ஒரு நாளாவது வந்து அம்மனை தரிசிக்காமல் இருக்க மாட்டார்கள். இப்படி வரும் பொழுது அவர்கள் எல்லோரும் அவர்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லோரையும் சந்திக்கும் ஒரு வாய்ப்பாகவும் இது அமைகிறது. அது மட்டும் இல்ல, கோட்டை அம்மன் இடத்துல வேண்டுனா எந்த வேண்டுதலா இருந்தாலும் அது நிறைவேறும். திருமணம், பிள்ளை பேரு, வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி என்ன வேண்டுதல் பண்ணால் உடல் நலம் எல்லாமே வந்து ஆத்தா கிட்ட என்ன வேண்டினாலும் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை.
இன்னைக்கு வந்து மேடை போடுறதுக்கு கோவிலுக்கு வந்திருக்க மக்கள் வெள்ளத்தை நம்மளால பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் வந்து பதினஞ்சு நாளுமே இங்க இருக்கக்கூடிய உள்ளூர்காரங்கிறதுனால இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் முக்கியமான பிள்ளை பொங்கல். அன்னைக்கு வந்து நகரத்தார் எல்லாருமே மாவிளக்கு வச்சு பொங்கல் வைப்பாங்க. மதுரை அந்த மாதிரி காரைக்குடி எங்க எந்த ஊர்ல அவங்க செட்டில் ஆயிருந்தாலும் இங்க வந்து அதை அவங்க கண்டிப்பா செய்வாங்க. அதனால அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும். இந்த பதினஞ்சு நாளுமே கூட்டம் இருக்கும். இருந்தாலும் அந்த பிள்ளை பொங்கல் அன்னைக்கும் சனி ஞாயிறுகள்ல சென்னை அந்த மாதிரி வெளியூர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வருவாங்க. அதனால சனி ஞாயிறும் ரொம்பவே வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். இதை வந்து இந்த நூத்தி எட்டு பிரகாரம் வேண்டுதல்ங்கிறதெல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆனந்த் பார்த்துட்டு இருக்கோம். அவங்களோட வந்து நாலு பூசாரிங்க வந்து இப்போ ஃப்ரீயா இருந்தாங்க. அதனால அவங்களையும் நம்ம வந்து எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு. இவங்கெல்லாம் வந்து மாற்றி மாற்றி டேர்ன் போட்டு அங்கே சாமி பார்த்துட்டே இருப்பாங்க பதினஞ்சு நாளும். இவங்க தான் ஆனந்த். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.